நர்மதா எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. சாரதா பார்க்குறாங்க, என்னடி டைம் ஆகுது, ஸ்கூலுக்கு போகாமல் அப்படியே உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு அப்படியே திட்டுறாங்க. இல்லைம்மா நான் போக மாட்டேன், நான் ப்ராஜெக்ட் பண்ணல, நான் போக மாட்டேன், அங்கே எல்லாரும் என்ன கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா அப்படியே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பாரு நர்மதா, இன்னைக்கு ஒரு நாள் பர்மிஷன் கேளு, கண்டிப்பாக நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லைக்கா நான் போய் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு விஜய். பார்த்துட்டு நர்மதாவை அப்படியே கூப்பிடுறாரு, மாமா கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே எழுந்து வராங்க. வெளியே எழுந்து வந்து பார்க்குறாங்க. என்ன எதுக்காக அழுதுட்டு இருக்க, ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லை நேற்று ப்ராஜெக்ட் யாரும் பண்ணி தரல, அதனால நான் போகல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்டை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அப்படியே நர்மதா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன மாமா நீங்களா பண்ணீங்க, நைட்டா, ரொம்ப சூப்பராக இருக்குது, எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு இந்த மாதிரிலாம் பண்ணணும், இதே மாதிரி நீ பண்ணி காட்டு, கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷம் மாமா, எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா, thanks மாமா. சரி டைம் ஆகுது ஸ்கூலுக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போன உடனே அப்படியே பார்க்குறாங்க சாரதா பாட்டி எல்லாருமே, ஏ என்ன தெரியுது டப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதுவாம்மா ஒன்றும் இல்லைம்மா, இது ப்ராஜெக்ட்மா அப்படின்னு சொல்கிறாங்க. யார் யார் பண்ணா, நீ தான் பண்ணலையே அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா தான் பண்ணி கொடுத்தாரு விஜய் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே சாரதாக்கு கோவமாக வருது. இது அதெல்லாம் வேணாம், கொண்டு போய் கொடு போடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அழறாங்க. அம்மா கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு போனோம்மா, இல்லைன்னா நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. வீடு அவள் எடுத்துகிட்டு போட்டான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சாரதா அப்படியே அமைதியாக இருக்காங்க. அங்கே வந்து சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. நர்மதா காவேரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே வெளியே வராங்க. வந்து விஜய் கிட்ட சொல்கிறாங்க, ரொம்ப thanks, நீங்கள் எப்படி பண்ணி கொடுத்தீங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. விஜய் ரொம்ப சந்தோஷப்ப.